புகழ்பாடும் திறமும் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் தந்து எனதுள்ள தமர்ந்தவா குருவும் தெய்வமாகிய அன்பாளர்தம் குறைதவிர்க்கும் குணப்பெரும் குன்றமே பெருவும் சிந்தை விலக கஜானனம் விளங்கும் சித்தி விநாயக வள்ளி வெள்ளைக்கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. போதாதே உற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. இரண்டற்றிலகம் பரமானந்த சுகை வருக. இம்பர்தம இரவாக்கதியிலென்ற எந்தாய் வருக. என்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணில் நிறைந்த கழிப்பே கழிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலை மதிதோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே. பேரன்புக்கும் பெரிதும் வணங்குதலுக்கும் உரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மதுரை தமிழிசை சங்கத்தார் ஏற்பாடு செய்து அமைத்து கட்டி கொண்டிருக்கிற இந்த ராமாயண தொடர் விரிவுரையிலே பங்கு பெருமை சேர்த்து வருகின்ற பெரியோர்களே, சமய இலக்கிய ஆர்வலர்களே, மதுரை தமிழிசை சங்கத்தினுடைய நிர்வாக அறங்காவலர் போற்றுதலுக்குரிய திரு ஆர் சேக்கப் செட்டியார் அவர்களே, செயலாளர் போற்றுதலுக்குரிய திரு மாணிக்கம் செட்டியார் அவர்களே, அறங்காவலர் போற்றுதலுக்குரிய திரு மோகன் காந்தி அவர்களே, தமிழிசை சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கரங்குவித்த வணக்கத்தை முதலில் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். ராமாயண தொடர்கதையினுடைய நிறைவு நாளாகிய இன்றைய தினம் ஸ்ரீ ராமபிரானின் பட்டாபிஷேக திருக்கதையை நாம் எல்லாம் இன்று செவிமடுத்து ஆனந்தப்பட இருக்கின்றோம். ராமாயணம் என்கின்ற நீண்ட நெடுங்காவியமானது ஒரு பாற்கடலோடு ஒப்பிட்ட ஒப்பிடப்படுமான அந்த பாற்கடலிலே இருந்து பொங்கி வந்த அமுதந்தான் ஸ்ரீராம பட்டாபிஷேகம். அமுதத்தை துய்த்தால் சாவாமையோடு இருக்கலாம். அதை விடவும் கொஞ்சமும் குறையாத பலனை தரக்கூடியதுதான் ராமாயணத்தின் அமுதமான பகுதியாக இருக்கிற ஸ்ரீராம பட்டாபிஷேக பகுதி. இந்த அபூர்வமான திருக்கதையை செவிமடுப்பதற்கு நாமெல்லாம் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தமிழிசை சங்கத்து அன்பர்கள் சொல்லவும் கேட்கவுமாக நமக்கிடையிலே ஒரு நல்ல பாலத்தை உண்டாக்கி கடலிலே பாலங்கட்டி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இலங்கைக்கு போனது போல சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இடையிலே ஒரு பாலத்தை உருவாக்கி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நம்முடைய மனதின் துன்பங்களையும் நம் சஞ்சலங்களையும் மறந்து நாம் பரவசம் அடைவதற்கும் ஆனந்தப்படுவதற்கும் ஒரு அருமையான வழி அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். கடந்த ஒன்பது தினங்களாக இந்த திருக்கதையினுடைய பல பாகங்களை நாம் சேர்ந்து சிந்தித்திருக்கிறோம். நேற்றைய தினம் ராம ராவண யுத்தத்தினுடைய மிக முக்கியமான தத்துவமான அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்கிற தத்துவத்தினுடைய விளக்கமாக ராவணன் வீழ்ந்துபட்ட கதையை பார்த்தோம். அவன் வீழ்ந்து கிடந்தான். மண்டோதரி புலம்பி துடித்தாள், விபீஷணன் புலம்பினான், மலைபோல் ராவணன் வீழ்ந்து கிடந்தான் என்றெல்லாம் பார்த்தோம். வீடணன் சொல்லி அழுதான் என்றும் மண்டோதரி சொல்லி அழுதாள் என்றும் சொல்லுகிற கவிச்சக்கரவர்த்தியான கம்பனும் சொன்னான். கம்பன் சொன்னான், ராமபாணத்தினாலே வீழ்ந்து கிடந்தான், உயிர் போய் தரையில் வீழ்ந்து கிடக்கிற போதும் அந்த ராவணனுடைய முகம் எப்படி இருந்தது என்பதை பார்த்து கம்பன் பதிவு செய்கிறான். வெம்மடங்கல் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய. ஒரு சிங்கத்துக்கு நிகரான ஆற்றல் உடையவனாக இருந்தவன் ராவணன். அந்த ஆற்றல் எல்லாம் எங்கு ஓடி ஒழிந்தது என்று தெரியாமல் வீழ்ந்து கிடக்கிறான். அவனுடைய பொறு தடக்கையின் செயலெல்லாம் அடங்கி போயிற்று, மயல் அடங்கிற்று, ஆற்றல் தேய்ந்து போய்விட்டது. ஆனாலும் வீழ்ந்து கிடக்கிறவனை பார்க்கிற போது கம்பன் சொன்னான், தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்த்த நாளில் மும்மடங்கு பொலிந்தன முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்களம்மா என்றான். முறை துறந்தான், பேண வேண்டிய முறைமையை துறந்தான், ராமபாணத்தினாலே வீழ்த்தப்பட்டான், இப்பொழுது வீழ்ந்து கிடக்கிறான். வீழ்ந்து கிடக்கிறவனுடைய முகத்தை பார்க்கும் போது மூன்று மடங்காக அது பொலிந்து கிடக்கிறது என்று கம்பன் எழுதினார். இந்த மும்மடங்கு பொலிந்தன என்கிற பதத்தை வைத்துக் கொண்டே கம்பன் ரசிகர் அமரர் ஜஸ்டிஸ் எம் எம் இஸ்மாயில் அவர்கள் மும்மடங்கு பொலிந்தது என்பதை வைத்துக்கொண்டே மிகப்பெரிய வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள். எதனால் மூன்று மடங்காக அவன் முகம் பொலிந்தது என்று.
ஒரு மனிதனுடைய முகத்தில் மாண்டு கிடக்கிற போது பொலிவு ஏற்பட வேண்டுமானால் அவன் மனம் சுத்தமாக இருந்தால்தான் முகம் பொலிவாக இருக்கும். நேற்று முழுவதும் நாம் பார்த்த கதை அதுதான். சீதாபகரணம் பண்ணிய பாவத்தோடு அவன் விழுந்து பட்டிருந்தான் என்றால் அவனுடைய முகத்தில் பொலிவு இருக்க நியாயம் இல்லை. மூன்று மடங்காக அவன் முகம் பொலிவு எய்தியிருக்கிறது என்று கம்பன் சொல்லுகிறான். இது நாள் வரையிலேயும் சீதா தேவியாரை ஒரு போகப் பொருளைப் போல கருதி தன் மனதில் சுமந்து கொண்டிருந்தான். இப்பொழுது அந்த ஆசையை முழுவதுமாக அவன் விட்டுவிட்டான். புத்திர சோகத்தினாலே மனதில் வைத்திருந்த சீதா தேவியாரை மனச்சிறையிலே இருந்து விட்டுவிட்டு அவன் சுத்தமானவனாக ஆகிப்போனான். ஆகவே செய்த பாவத்தை விட்டொழித்ததனால் அவன் முகத்தில் ஒரு மடங்கு பொலிவு ஏற்பட்டது என்கிறார். இரண்டாவதாக அவனுக்கு ஒரு பொலிவு ஏற்பட்டது. ராமபாணம் யார் யார் மேனியை தொடுமோ அவர்களுக்கெல்லாம் பொலிவுதான் ஏற்படும். ஆக அவன் வீழ்ந்தது வேறு எதனாலும் அல்ல, ராமபாணம் ராவணனை துளைத்ததைப் போல் வேறு யாரையும் துளைக்கவில்லை. ஒரு முறை அந்த பாணம் பட்ட மாத்திரத்திலேயே வாலி சொல்ல ஆரம்பித்தான், ஏவுகூர் வாழியால் எய்து நாய் அடியனேன், ஆவி போகும் வேலைவாய் அறிவு தந்து அருளினாய் என்று. ஒரே ஒரு முறைதான் வாலியினுடைய மார்பை துளைத்தது. அந்த பாணம் ஒரு தடவை தொடுகிற போதே தான் அனுபவித்தது என்ன என்பதை வாலி சொன்னான். என் தீமையெல்லாம் போயிற்று, ஆவி போனாலும் பரவாயில்லை, எனக்கு நீ ஞானம் தந்த அருளினாய், அறிவை தந்தாய் என்றான். அஞ்ஞான இருள கிடந்தேன், ராமபாணம் என்னை தொட்டது, எனக்கு அஞ்ஞானம் போய் ஞானம் வந்து விட்டது, நான் வீடு பேரடைய போகிறேன் என்று வாலி சொல்லுகிறான். இந்த பாண நேரா போய் ஒரு முறை தொடும்போதே இந்த நிலை என்றால், ராவணனுடைய மார்பைத்தான் பல முறை துளைத்து ஜல்லடக்கண்ணா துளைத்து அவன் மார்பிலேயே இந்த ராமபாணம் நின்று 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 தொழிற்பட்டிருக்கிறது. ஆகவே புனிதமான ராகவனுடைய வாளியினால் தொடப்பட்டது ராவணனுடைய மார்பு. அதனால்தான் கம்பன் எழுதினான், ஏனை திக்கனைத்தும் செருக்கடந்த புயவலியும் தின்று மார்பில் புக்கு ஓடி புறம் பருகி உயிர் பருகி புறம் போயிற்று ராகவன் தன் புனித வாளியன். ராமபிரானுடைய புனிதமான அம்பு இத்தனை முறை இவனுடைய மார்பை தொட்டிருக்கிறது, அதனால் ஏற்பட்ட பொலிவு. அதற்கு மேலும் ராவணன் சொன்னானே, நான் வீழ்ந்தது என்னை காட்டிலும் விவேகத்திலும் வீரத்திலும் குறைந்தவனால் அல்ல, என்னை விட குறைந்தவனிடத்தில் நான் வீழ்ந்து போகவில்லை, நான் பரம்பொருளினால் வீழ்த்தப்பட்டிருக்கிறேன். நான் பரம்பொருளால் வீழ்த்தப்பட்டிருக்கிறேன். மூன்று மூர்த்தியும் ஒரே மூர்த்தியாக வந்த இறைவனால் நான் வீழ்த்தப்பட்டிருக்கிறேன். சிவனோ அல்லன், திருநெடுமாலாம் அவனோ அல்லன், தவனோ என்னில் செய்து முடிக்கும் தரனல்லன், இவனோ அந்த வேத முதல் காரணனாம் என்றான் என்றான். மெய்வரமெல்லாம் அடுகின்றான். நான் வாங்கி வச்சிருந்த வரமெல்லாம் இவன் பானம் வந்து என் மேல படும்போது ஒவ்வொரு வரமா இல்லாம போகுது. ஆக இவன் சிவனா, இவன் நான்முகனா, திருநெடுமாலா, தவனோ என்னில் செய்து முடிக்கும் தரனல்லன், இவனோ இந்த வேத முதல் காரணனாம் என்றான். இவனே மறைகளுக்கெல்லாம் முடிவான முடிவாக இருக்கிற ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள். ஆக நான் வீழ்ந்தது ஒரு சாமானியன் கையால் அல்ல, ஒரு மண்ணாளுகிற மன்னன் கையால் அல்ல, ஒரு சக்கரவர்த்தியின் கையால் அல்ல, என்னை வீழ்த்தியது பரம்பொருள். ராவணன் நினைத்து பார்த்தானாம், கம்பனே பதிவு செய்கிறான், இந்த உலகத்துல ராமன் என்கிற பெயர் எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலமும் என் பெயர் இருக்கும் என்றான் ராவணன். ராமன் என்கிற பெயர் எவ்வளவு காலம் இருக்கும் அது வரைக்கும் என்னோட பெயர் இருக்கும், அது வரையிலேயும் என் பெயர் இருக்கும்படியாக செய்தவன் அந்த ராமன். ஆக பரம்பொருளால் நான் வீழ்த்தப்பட்டேன் என்று பொலிவு. விழுந்தான் கிடந்தான். ஆனால் தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்த்த நாளில் மும்மடங்கு பொலிந்தன முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள் அம்மா என்றான் கம்பன். பொலிவோடு வீழ்ந்து கிடந்தான். மலை மாதிரி சாஞ்சு கிடந்தவனுக்கு அருகில வந்து ஸ்ரீராமர் பார்க்கிறார். ஜல்லட கண்ணா பான் தொலைக்கப்பட்டு அப்படியே வீழ்ந்து கிடந்தான். அவன் வீழ்ந்து கிடந்த கோலத்தை பார்க்கும் போது ராவணனுடைய முதுகிலே இருந்த தழும்புகள், ராவணனுடைய முதுகிலே சில தழும்புகள். என்னதான் இருந்தாலும் முதுகிலே காட்டி இருக்கிறவன் யாரிடத்திலோ புறமுதுகு காட்டி ஓடி இருப்போம். மார்பில் அல்லவா காயம் பட வேண்டும் ஒரு சுத்த வீரனுக்கு. திருவள்ளுவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஒரு ஆண்மை மிகுந்த வீரன் எப்படி இருப்பான் என்று. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியான் நகும் என்றார் திருவள்ளுவர். ஒரு பெரிய காட்சியை கொண்டாந்து ஒன்னே முக்கால் அடிக்குள்ள வைக்கிறார். இந்த காட்சியை நம்ம எல்லாம் எழுத சொன்னோம்னா ஒரு பத்து பக்கத்துல எழுதும். ஒரு பத்து பக்கத்துல எழுதினாலும் நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோங்கிறத ஒரு அறுபது சதவீதம் வெளிப்படுத்தியிருப்போம், அவ்வளவுதான். ஒன்னே முக்கால் அடியில எழுதினார் திருவள்ளுவர். இந்த ஒன்னே முக்கால் அடிக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு நாடக சித்திரமே இருக்கிறது பாருங்க. ஒரு நாடகமே ஒன்னே முக்கால் அடிக்குள்ள இருக்கிறது. திருவள்ளுவர் சொன்னார், களத்துல போய் ஒருவன் போர் செய்தான். அப்படி போர் செய்ய போனவன் தன்னுடைய கையில இருக்கக்கூடிய வேலை யானை விட்டுட்டான்.
இருந்த ஆயுதங்களை எல்லாம் யானைக்கு மேல எரிஞ்சு வீரர்கள் மேல எரிந்து எல்லாம் செய்து வெற்றி தேடுகிறான். இப்ப ஆயுதம் ஒண்ணும் இல்லை. தன் வீரத்தை விளைத்து காட்டுவதற்காக கையில் உள்ள ஆயுதங்களை எல்லாம் யானை மேலும் வீரர்கள் மேலும் எரிந்து வெற்றி மாலை சூடினான். இப்போ ஒரு பகைவன் வந்து மோதுறான். ஆயுதங்களை எல்லாம் மற்றவர்கள் மேல் பிரயோகம் செய்து வெற்றி மாலை சூடிய வீரனுக்கு இப்ப பிரயோகம் பண்றதுக்கு ஆயுதம் இல்லை. கையில் ஒன்றும் இல்லாதவன் பார்த்தான், யாரோ ஒரு பகைவன் இவன் மேல் எரிந்த அந்த வேலானது நெஞ்சில் பாய்ந்து இருந்தது. உடனே இவனுக்கு மகிழ்ச்சி, ஆகா அஸ்திரம் இல்லைன்னு நினைச்சனே, என் மார்புல பாய்ஞ்சிருக்குதே, இந்த வேலை பிடுங்கி எடுத்து பகைவனை எறிந்தார். திருவள்ளுவர் வீரத்திற்கு விளக்கமாக எழுதிய அபூர்வமான திருக்குறள், கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். தன்னோட கையில உள்ள வேலை யானை மேல எரிஞ்சிட்டு பகைவனை எதிர்ப்பதற்காக தன் மார்பில் சொருகி இருக்கிற வேலை பிடுங்கி எடுத்து பகைவன் வீழ்த்திய வீரன் என்று பேசுகிறார் திருவள்ளுவர். ஆக மார்பில புண்களை தாங்குவது என்றால் அதை விழுப்புண் என்று வைத்திருந்தார்கள். விழுப்புண் படாத நாளெல்லாம் வீரர்களுக்கு நல்ல நாள் அல்ல. மார்பிலே விழுப்புண் இருந்தால் அவன் வீரன் என்று பொருள். முதுகில் இல்லையா ராவணனுக்கு தழும்பு இருக்கிறது, ஒரு மாபெரும் வீரனை மாய்த்ததாக நான் நினைத்தேனே, ஆனால் இவன் முதுகில் அல்லவா தழும்பு இருக்கிறது, யாருக்கோ இவன் புறமுதுகு காட்டி ஓடி இருப்பானோ என்று ராமருக்கே திடீரென்று சந்தேகம் வருகிறது. பக்கத்தில் இருக்கிற விபீஷணன் சொன்னான், ஆமா அப்படி நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ராவணன் யாருக்கும் புறமுதுகு காட்டி ஓடியவன் அல்ல. அவன் யாருடைய பாணமும் அவனுடைய முதுகை துளைக்கவும் இல்லை. அவன் ஒரு சுத்த வீரன். ராமா, யானைகள் வந்து மத யானைகள் அவனுடைய மார்புல மோதும் போது அவனுடைய வீரத்தை கேள்விப்பட்டு உலகத்து ராஜாக்கள் யாருமே இவனோட சண்டை போட வருவதில்லை. போரே செய்வதற்கு வாய்ப்பில்லை என்றால் வீரம் எப்படி விளங்கும்? படிக்க படிக்கத்தானே அறிவு வளரணும். அதானே திருவள்ளுவர் சொன்னார், நவில் தோறும் நூல் நயம். படிக்க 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 நூல் அதனுடைய நயத்தை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்குது. எப்ப நூல் நயத்தை சொல்லும்? படிச்சா தானே சொல்லும். ஒன்னும் படிக்காம நாம வாட்டில பூட்டி வச்சுட்டு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லயும் குழந்தைகள் சொல்றாங்க பாருங்க, எங்களுக்கு பிடித்தமான நாள் சரஸ்வதி பூஜை தான். ஏன்னா அன்னைக்கு தான் ஏட்டை கட்டி வச்சு பூஜை பண்ணிடுவோம், திறந்து பார்க்க வேண்டாம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான நாள். ஏன்னா யாரும் அம்மா அப்பா யாரும் படி படின்னு சொல்றது கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் தான் எல்லாத்தையும் ஏட்டை கட்டி வச்சு சாமியை கும்பிடுது. அதனால்தான் பாரதியார் வேற மாதிரி பாடிட்டார். பாரதியார் சொன்னார், அந்த ஒரு நாளைக்கு ஏட்டை கட்டி வச்சு பூஜை பண்ண சொல்றாங்க, படிக்கிறவன் அந்த ஒரு நாளும் படிக்க மாட்டேங்கிறான். அன்னைக்காக சரஸ்வதி பூஜை அன்னைக்கு படி, அன்னைக்கு ஏட்டை கட்டி வை, இவன் என்னமோ வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் படிச்ச மாதிரி இன்னைக்கு ஏட்டை கட்டி வைக்க. பாரதியார் சொன்னார், உண்மையான சரஸ்வதி பூஜை கொண்டாடணுமானா வீதிகள் தோறும் வாசகசாலைகளை வைங்க.
ஊர் முழுசும் பத்து பதினஞ்சு பள்ளிக்கூடங்களை வைங்க. எந்தெந்த மாணவர்கள் கற்பதற்கு கல்வி ஸ்தாபனங்கள் தேவையோ அதையெல்லாம் உருவாக்குங்க. அதுதான் உண்மையான சரஸ்வதி வழிபாடுன்னு பாரதி பாடினான். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகர்கள் எங்கும் பல பல பள்ளி. பாரதிக்கே உரிய உணர்ச்சி பெருக்கு. அடுத்த வரியில கொஞ்சம் தீரமா சொன்னான், தேடு கல்வி இல்லாததொரு ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல். கல்வி கற்க வேண்டிய எல்லா சௌரியங்களையும் ஏற்பாடு செய்து கொடுப்பது அதான் உண்மையான சரஸ்வதி பூஜைன்னு பாரதி பாட்டு. அதனால தானே அவன் பாடிட்டா, அவள் வெள்ளை தாமரை பூவில் மட்டுமல்ல, வீணை செய்யும் ஒலியில் மட்டுமல்ல, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்து உள் நின்று ஒளிர்பவள் மட்டுமல்ல, கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்தின் உட்பொருளாபவள் மட்டுமல்ல. அவளை வணங்கும் போதே நாம் எப்படி வணங்குகிறோம் பாருங்கள். கல்வியினால் ஒருவர் அடையத்தக்கதாக இருக்கிற ஞானத்தை வர்ஷிக்கக்கூடியவளாக இருக்கிறவள். படிக்காமலே ஒருத்தன் புத்தகத்தை புதுசா வச்சிருந்தானா பக்கத்திலேயே போகலன்னு அர்த்தம். அதான அவ்வை போய் சமாதானம் பண்ண போகும்போது ஒரு ராஜா கிட்ட சொன்னா, அதிகமான வந்து பாரு, அவனோட படைக்கலங்கள் இருக்கிற கொட்டில்ல வந்து பார்த்தேன்னா வாளும் வேலும் முனைமழுங்கி போய் கிடக்குது. ஏன் தெரியுமா? போர் செய்து தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிற மன்னன் அவர். ஆனா உன்னோட படைக்கல கொட்டில் வந்து பார்த்தா எல்லாம் வாளும் வேலும் அழகா நெய் பூசி மாலை போட்டு பத்திரமா உட்கார்ந்துருக்கு. இதுல இருந்தே தெரியுது படிக்காத புஸ்தகம் மாதிரி நீ போர் செய்யாம உட்கார்ந்துட்டு இருக்கிற, உன்னுடைய வீரம் விளங்குவதற்கு வாய்ப்பில்லை என்று புரிகிறது என்று அவ்வை போய் பேசினான். படிக்க படிக்கத்தானே நூல். ஒரு மன்னனுடைய வீரம் விளங்க வேண்டும் என்றால் போர் வரணுமா இல்லையா? எங்கதான் வெப்பியோ உன் பணத்தை பத்திரமா வச்சுக்கிற, என் பணத்தை தான் எங்க வச்சாலும் இருக்க மாட்டேங்குது, காணாம போகுதுன்னு ஒரு கணவர் சொல்றாரு மனைவி கிட்ட. நீ எங்கதான் வெப்பியோ, நீ வைக்கிற பணம் பத்திரமா இருக்கு. எனக்கு நேற்று நூறு ரூபாயை காணும், முந்தா நாள் இருநூறு ரூபாயை காணும், அதுக்கு முந்த நாள் ஐநூறு ரூபா நோட்டை காணும். நீ எங்க தான் வைக்கிற? என் பணம் தான் காணாம போகுது, நீ வைக்கிற இடத்த சொல்ல, அங்க நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னா எங்க வச்சாலும் பையன் தூக்கிட்டு போயிடுறான். அந்த அம்மா சொன்னா, நான் ரூபா நோட்டெல்லாம் இருந்தா வேற எங்கேயும் வைக்க மாட்டேன், உங்க பையன் கணக்கு புஸ்தகத்துல வச்சிருவேன். ஏன்னா அவன் அது பக்கத்திலே தான் போகவே மாட்டான், அந்த புஸ்தகத்துக்குள்ளதான் பணம் வச்சு எடுப்பேன். அவன் அதை திறக்க போற நாள் கிடையாது, நம்ம பணம் பத்திரமா இருக்கணும்னா. படிச்சா தானே புஸ்தகம் பழசாகிறதுக்கு. போர் செய்தால் தானே ஒரு மன்னனுக்கு வீரம் விளங்கணும். ஆனால் மன்னன் போர் செய்யவில்லை என்றால் மறந்து போயிடுமே, போர்க்கள பயிற்சியை மறந்து போயிருமே. அதற்காக ராவணன் யானைகளை கொண்டு போர்க்களத்தில் நிறுத்த சொல்லி தன் வீரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக யானைகளோட போர் செய்யும் போது அந்த யானைகள் வேகமா வந்து இவன் மார்புல மோத, அந்த தந்தங்கள் மார்புக்குள்ள மோதி மார்பில் பட்ட தந்தங்கள் முதுகு வரையிலேயும் போய் நுழைவதனால் முதுகுல ஏற்பட்ட தழும்பு.
இது புறமுதுகு காட்டி ஓடினதுனால வந்த தழும்பல்ல. அவன் சுத்த வீரன் என்று ராவணனுடைய பேராண்மையை புகழ்ந்து பேசுகிறான் விபீஷணன். இதற்கு பிறகுதான் ராவணனுக்கு கடமை செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கிறது. அதற்கு கூட வான்மீகத்துல சொன்னார்கள், ராவணனுக்கு வேண்டிய இறுதி கடமையை செய்யணும். செய்யறதுக்கு யார் இருக்கா பாருங்கள். அவன் தான் சொல்லிட்டு போயிட்டானே, தம்பியரின்றி மாண்டு கிடப்பனோ தமியன் மண்மேல் நானே ஒரு கும்பகர்ணன். இப்ப இருக்கிற இந்த விபீஷணன் அல்லவா இவனுக்கு கடமை செய்யணும். வான்மீகத்துல சொன்னார்கள், ஆகா ராமா, உன்னுடைய மனைவியை பிரிச்சு தர காலமா இந்த பாடுபடுத்தினானே உன்னை, இந்த சோதரனா இருந்தாலும் அவனுக்கு நான் கடமை செய்ய மாட்டேன், அவனுக்கு நான் இறுதி கடமை செய்ய மாட்டேன். சீதாபகரணம் என்கிற மகா பெரிய பாவத்தை பண்ணினவன், அவனுக்கு நான் செய்ய மாட்டேன், அவனுக்கு நான் பண்ண மாட்டேன், கடைசி கடமையை செய்ய மாட்டேன்னு சொல்லும் போது கம்பனில் இல்லை, வான்மீகத்துல வான்மீகி சொன்னான், அப்படியானால் விபீஷணா, ராவணனுக்கு நீ கடமை செய்ய மாட்டேன் என்று மறுத்தால் அவனுக்குரிய இறுதி கடமைகளை நானே செய்வேன் என்றான் ராமன். அதற்கு பிறகுதான் விபீஷணன் போய் செய்ய போனான். ஆக ராவணனுடைய சரித்திரம் முடிந்தது. இதுல எல்லாருக்கும் பாருங்கள், ராவணன் வீழ்ந்தான் என்று வானர சைனியங்களுக்கு உண்டான மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி. இந்த எல்லாத்த விட ரொம்ப மகிழ்ச்சி யாருக்குன்னா, சிறை வைத்திருந்த சீதா தேவி என்னென்ன பாடுபட்டா அசோகவனத்துலங்கிறத தூது போன அனுத்தானா இல்லையா? அவன் நாளெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அம்மா, ஒரு மாத காலத்தில் உங்கள் துன்பமெல்லாம் தீரும் என்று சொன்னேனே, அந்த தாயார் இடத்துல போய் எவ்வளவெல்லாம் வேதனைப்பட்டாள். அந்த தாயார் இடத்துல போய் இந்த ராவணன் வீழ்ந்து போய்விட்டான் செய்தியை போய் சொல்ல வேண்டும் என்று அவ்வளவு ஆதங்கம் அனுமனுக்கு. எல்லாரும் இங்க ராவணன் வீழ்ந்தான் மகிழ்ச்சியில துடிக்கிறார்கள். ஆனால் அனுமன் ஓடி போகிறான். எங்கே என்றால் அசோகவனத்துக்கு. சீதையின் இடத்துல போய் சொல்லணும், ராவணன் வீழ்ந்தான், ராமர் வென்று விட்டார், போய் சொல்ல போ. ஒட்டமா ஓடினான், அசோகவனத்தை தேடி ஓடுகிறான். இந்த அசோகவனத்தை தேடி போய் சீதா தேவியாருக்கு செய்தி தெரியவில்லை. இப்படியே அந்த அசோகவனத்து மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆஞ்சநேயன் ஓடியே போனா, ஓடி போனவன் என்ன செய்தான் என்றார்கள். அவனுக்கு பேரு சொல்லின் செல்வன், நயம்படச் சொல்லுகிறவன், பயன் விளைக்குமாறு சொல்லுகிறவன், சூழ்நிலை அனுசரித்து பேசுகிறவன். பேசுகிற சொல்ல கேட்ட மாத்திரத்துல துன்பத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஏதோ இதயத்துல மருந்து தடவுன மாதிரி பேசுகிறவன். இப்படியெல்லாம் சொல்லாற்றல் மிக்கவன் என்பதனாலதான் நளினமாகவும் அழகாகவும் நயனாகவும் பயனாகவும் பேசியவனுக்கு சொல்லின் செல்வன் பேர் வைத்தார்கள். எப்படியெல்லாம் பேசியவன், ரசிக்கும்படியா பேசியவன். ஒரு வார்த்தையில சொல்ல முடியுமா? இல்லைன்னா கண்டனன் ஒரு வார்த்தைக்குள்ள எத்தனை கருத்துக்களை வைத்து பேசியவன், இவ்வளவெல்லாம் சொல்லின் செல்வன் என்று பட்டம் வாங்கின ஆஞ்சநேயன் ராவணன் வீழ்ந்தான், ராமர் வென்று விட்டார். இந்த செய்தியை போய் சொல்றதுக்காக அசோகவனத்துக்கு ஓடுத்தார். ஓடி போய் சீதை உட்கார்ந்து இருக்கிற மேடைக்கு முன்னால போய் இந்த செய்தியை சொல்லணும். அம்மா, நான் அன்னைக்கே உங்கள்ட்ட சொன்னனே, இருளும் ஞாலம் ராகவனால் இனி தெருளும், ராவணனால இருண்டு போன உலகம் ராமரால் ஒளிவிடப் போகிறது என்று சொன்னேனே, பார்த்தீர்களா, அந்த நல்ல காலம் வந்துவிட்டது, வீழ்ந்து விட்டான் ராவணன், இனிமேல் நமக்கு எல்லாம் வெற்றிதான், இப்படியெல்லாம் சொல்லலான்னு நினைச்சுக்கிட்டு தான் போனான். ஆனா இந்த சொல்லின் செல்வன் இவ்வளவெல்லாம் பேசுகிற ஆற்றல் உடைய அந்த சீதா தேவியாருக்கு முன்னால போய் நிக்கிறான்னா, கம்பன் எழுதுறான், வானத்துக்கும் பூமிக்கு இடையில குதிக்கிறான், ஆடுகிறான், குதிக்கிறான், தவிக்கிறான், துடிக்கிறான், என்னென்னமோ செய்கிறான். ஏன் இங்க வரைக்கும் வந்த வார்த்தை இங்க வரமாட்டேங்குது? அதிகப்படியான சந்தோஷம், வார்த்தை வரமாட்டேங்குது. அதிக ஆனந்தமா இருந்தாலும் சொல் வராது, ரொம்ப துக்கமா இருந்தாலும் சொல்லு வராது. திடீர்னு ஓன் அழ ஆரம்பிச்சோன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கேட்பாங்க, என்ன சொல்லிட்டு தான் சொல்லிட்டு தான் வேண்டியதுதானே, ஒன்னும் சொல்லாம சொல்ல முடிஞ்சா தானே சொல்றதுக்கு. இங்க வரைக்கும் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த துக்கம் கரைஞ்ச பிறகுதான் என்னன்னு பேச வருமே தவிர பேச வராது. அதிக சந்தோஷமா இருந்தாலும் பேச வராது, அது துக்கமா பேச வராது, ரொம்ப பரபரப்பா இருந்தாலும் பேச்சு வராது. ஏழை காலுக்கு பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் ஏழு மணிக்கு வீட்டுல இருக்கார் ஒருத்தர். ஐயோ ட்ரெயினை விட்டுருங்க, ஏழை காலுக்கு ட்ரெயினு எங்கிறார். அவரே பரபரப்பு, அவசர அவசரமா அப்பதான் வந்து எல்லாத்தையும் எடுத்து அந்த சூட்கேஸை மறந்துறாங்க மறந்துறாங்கன்னு மனைவி சொல்றா. அதுக்கு அந்த ஏழை கால் ட்ரெயினை பிடிக்க வேண்டியவர் சொன்னார், ஆட்டோவை எடுத்து சூட்கேஸ்ல வை அப்படின்னார். வாசல்ல ஆட்டோ நிக்குது, சூட்கேஸை எடுத்து ஆட்டோல வைன்னு சொல்றதுக்கு பதிலாக ஆட்டோவை எடுத்து சூட்கேஸ்ல வைனார். அந்த அம்மா நீ நானே ஒரு பரப்புல சொல்லிட்டு இருக்கேன், நீ கிண்டல் பண்றதுக்கு இதுவா நேரம், இதுலயே அஞ்சு நிமிஷம் போயிட்டு அப்படி. பரபரப்பா இருந்தாலும் பேச்சு வராது, ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் பேச்சு வராது. அதிகப்படியான ஆனந்தம் பேச்சு வரல. சொல்லின் செல்வன் யார்? சொல்லின் செல்வன், சொற்களையே ஆளுமை பண்ணக்கூடிய அதீதமான ஆற்றல் உடைய ஒருவனால பேச முடியல. சீதைக்கு முன்னால போய் குதிக்கிறான். ஏன்? அந்த ஆஞ்சநேயன் தான் பார்த்தான் அசோகவனத்தில் அவள் அனுபவித்த அத்தனை துன்பங்களையும் நேருக்கு நேரா கண்ணால பார்த்தவன் அவன். பார்த்ததுனால போர்க்களத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த ஏற்றுக்கொள்ள தகுந்த விரும்பத்தகுந்த மாற்றத்தை பார்த்த உடனே இந்த செய்தியை சொல்ல வேண்டியது சீதைகிட்ட இல்லையான்னு ஓடி வந்தவன் வார்த்தை வர மறுக்கிறது, இங்க வரைக்கும் இருக்கு, வெளியே வரமாட்டேங்குது. ஆஞ்சநேயா சொல் சொல், என்ன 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 என்று சீதை கேட்கிறாள். சொல்லாம இருக்க முடியாது. என்ன செய்தான்? வார்த்தை வராத காரணத்தினால கீழே குனிஞ்சு சீதை கண்ணு பார்க்கிற இடத்துல தன் கைகளால் ஆஞ்சநேயன் எழுதி காட்டினான், ஸ்ரீராம ஜெயம்.
அந்த மந்திரம் ஆஞ்சநேயர் கண்டுபிடிச்ச மந்திரம், ஸ்ரீராம ஜெயம் என்கிற மந்திரம். அதை சமர்ப்பணம் பண்ணியது சீதா தேவிக்கு. இந்த மந்திரத்தை ஆஞ்சநேயர் எழுதி காட்டுற வரைக்கும் அசோகவனத்தில் சீதையின் நிலை என்ன? ராவணன் மாண்டு போனான், தன் துன்பம் தீர்ந்தது என்கிற செய்தி சீதைக்கு தெரியாது. ஸ்ரீ ராமஜெயம் என்றால் என்ன? ராம என்று ராமனுக்கு வெற்றி. இந்த கையால் எழுதி காட்டா ஸ்ரீராம ஜெயம். இந்த ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி காட்டினதை பார்த்த உடனே சீதைக்கு புரிஞ்சு போச்சு, ஆகா ராவணன் மாண்டு போனான், ஸ்ரீராமர் வென்று விட்டார் என்று சீதைக்கு ஆனது. அது ஆஞ்சநேயர் கண்டுபிடித்த மந்திரம் எழுதித்தானே காட்டினார் கையால சீதைக்கு. அதனால்தான் இப்போ நாம ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவதற்காக பயன்படுத்துகிற லிகித ஜபமாகத்தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். நாவால சொல்லும் போது ராம் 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 சொல்லுவோம். ஆனா லிகித ஜபமா எழுதும் போது ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம்னு எழுதுறோம். அது லிகித ஜபம். ஏன் தெரியுமா? அந்த மந்திரத்தை முதல்ல ஆஞ்சநேயர் எழுதித்தான் காட்டினார். அதனால்தான் இப்ப நாமும் ஏதாவது சிரமம் என்றால் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அந்த எழுதின மந்திரத்தை கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் பண்றோமா இல்லையா? இது ஆஞ்சநேயர் நமக்கு தந்த அபூர்வமான மந்திரம். ராமநாமத்தை அஸ்திவாரமாக வைத்துக் கொண்டே எத்தனை அபூர்வமான மந்திரங்கள். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். சமர்த்த ராமதாசர் என்கிற மகான் வீர சிவாஜிக்கு உபதேசம் பண்ணி வைத்த மந்திரம் அந்த மந்திரம். அந்த சமர்த்த ராமதாசருக்கு இந்த ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்கிற மந்திரத்தை ஆஞ்சநேயர் உபதேசம் பண்ணி வைத்தார். ஆஞ்சநேயர் உபதேசம் பண்ணிய மந்திரத்தை சமர்த்த ராமதாசர் மராட்டிய மன்னன் சிவாஜிக்கு உபதேசம் பண்ணினார். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரேன்னு ஒரு மந்திரம் இருக்கு. நாரத மகரிஷி போறார், எங்கே? பிரம்மலோகத்துக்கு போனார். பிரம்மாவிடத்துல போய் நாரதர் சொன்னார், நாராயண மந்திரத்தை நான் எப்பொழுதும் இடைவிடாமல் ஸ்மரணம் பண்ணுகிறவன். நாரதர் ஸ்மரணம் பண்ணிய மந்திரம் நாராயண மந்திரம். நாராயண மந்திரத்தை ஸ்மரணம் பண்ணினதுனால தானே அவருக்கு பேரே நாராயணதாசன் இருந்து நாராயணன் ஆயிடுச்சு. அவருக்கு முதல்ல இருந்த பேர் நாராயணதாசன். நாராயண மந்திரத்தை ஸ்மரணம் பண்ணியதனால் நாராயணதாசன். இந்த நாராயண மந்திரத்தை சொன்னதுனாலதான் திரிலோக சஞ்சாரி ஆகக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் நாரத மகரிஷிக்கு கிடைத்தது. நாரதருக்கு கிடைச்ச புண்ணியம் வேற யாருக்கும் கிடையாது. எந்த லோகத்திலையும் போய் பகவானை எப்பவும் தரிசனம் பண்ணிக்கலாம், யாரும் தடுத்து நிறுத்துவார் இல்லை. அதற்கு காரணமா இருந்தது இந்த நாராயண மந்திரம். இந்த மந்திரத்தை யமுனா நதிக்கரையில உட்கார்ந்து நாரத மகரிஷி சின்ன குழந்தையா இருக்கிற காலத்துல இருந்தே ஸ்மரணம் பண்ணி பகவான் வந்து வரம் கொடுத்துட்டார். நீ எப்ப வேணுமானா எந்த லோகத்திலையும் வந்து என்ன தரிசனம் பண்ற பாக்கியம் உனக்கு கொடுத்தாச்சு. நமக்கு இதை விட குறைச்சா ஒரு வரம் கிடைச்சா போதும், அதோட போதும்னு உட்காந்துருவோம், அதோட போதும் நிம்மதியா இருந்துருவோம் இல்ல. நாரதர் என்ன பண்றார்? போறார், பிரம்மலோகத்துக்கு போறார். பகவானை நேருக்கு நேராக எந்த லோகத்திலையும் தரிசிக்கிற பாக்கியம் கிடைத்த பிறகும் பக்தி செய்வதற்கு ஒரு முடிவு இருக்கிறதா? அறிவை அடைவதற்கு ஒரு முடிவு இல்லை.
பக்தி செய்வதற்கும் ஒரு முடிவு இல்லை, தானம் பண்றதுக்கும் ஒரு முடிவு இல்லை, பொறுமையா இருக்கிறதுக்கும் ஒரு முடிவு கிடையாது. இவைகளெல்லாம் எல்லையில்லாத விஷயங்கள். கல்வி கற்பதற்கு ஒரு முடிவா இருக்கு. காலம் முழுசும் படிச்சு எல்லாத்தையும் படிச்சு கரைச்சு குடிச்சு முடிச்சுட்டாங்கன்னு சொல்லுவார் கிடையாது, படிக்க முடியாது. கல்வி அப்படிப்பட்டது. கல்வி கரையில என்றார்கள். ஒரு